தமிழ்நாடு எப்போதுமே எடுத்த போராட்டத்தில் தோற்ற வரலாறே கிடையாது. இந்தி திணிப்ப எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க, நாம மட்டும் எதிர்த்தோம். நாம தான் அதுல இன்னும் உறுதியா நின்று இப்ப எல்லா மாநிலங்களும் இந்தி திணிப்பை எதிர்க்கும்படி செய்திருக்கிறோம். அதுபோல சமூக நீதி எந்த மாநிலத்திலும் அந்த 50 விழுக்காட்டுக்கு மேல போகல. தமிழ்நாடு தான் 69 விழுக்காட்டுக்கு போய் சட்ட போராட்டம் நடத்தி அட்டவணையில ஏத்தி இன்னைக்கு வெற்றி பெற்று காட்டியிருக்கிறோம். எத்தனை எத்தனை பட்டியல் போட்டாலும் தமிழ்நாடு முன்வைக்கும் போது எல்லாரும் கேட்பாங்க, ஏன் எல்லாரும் ஏத்துக்கிட்ட உடனே நீங்க மட்டும் எதிர்க்கிறீங்க? இன்னைக்கு நீட்ல அதான் கேட்டுட்டு இருக்காங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நீட் விலக்கு தமிழ்நாடு பெற்றே தீரும். தமிழ்நாடு எடுத்த எந்த சட்ட போராட்டத்திலும் தோற்கல. முதலமைச்சர் அவ்வளோ கான்பிடண்டா இருக்கார், உறுதியா இருக்கார். நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்களே மாணவர்கள்ட்ட, தேர்தலில் பரப்புரை சொன்னீங்களே, ரகசியம் இருக்குன்னு சொன்னீங்களே, அந்த ரகசியம் இதுதான். இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கிறது பாருங்க, தமிழ்நாடு வந்து நீதிக்காக போராடும், அதுல வந்து வெற்றி பெறும் என்பதை இன்னைக்கு உச்சநீதிமன்றம் எப்படி ஆளுநர் விஷயத்தில் உணர்த்தி இருக்கிறதோ அதுபோல நீட்டு விஷயத்திலும் உணர்த்தப்படும், நாட்டுக்கு உணர்த்தப்படும். ஆளுநர் வந்தார், எழுதி கொடுத்த உரை அதை படிக்காமல் அவர் விருப்பப்படி படித்தார். என்னாச்சு? நீதிமன்றத்தில் போய் இன்னைக்கு அவருக்கு அதிகாரம் இல்லைன்னு உறுதியா இருக்கு. ஆனா இந்த மன்றத்திலேயே அவருக்கு அதிகாரம் இல்லை என்பது அடுத்த ஒரு சில மணித்துளிகளில் முதலமைச்சர் தீர்மானம் கொண்டு வந்து அவர் பேசின எதுவும் அவை குறிப்பில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கேயே நீக்கி, அவரை வைத்துக் கொண்டே நீக்கி, அவருடைய அதிகாரம் ஒண்ணுமில்லை, முதலமைச்சருக்குத்தான் அதிகாரம், அமைச்சரவைக்குத்தான் அதிகாரம், சட்டமன்றத்திற்குத்தான் அதிகாரம் என்பது மீண்டும் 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 ஏற்கனவே இங்கே உறுதிப்படுத்தப்பட்டுருச்சு. எனவே அதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் தான் இப்ப வாங்கியிருக்கோம்.